ஓம் சாந்தி. சுதேஷ் தீதி அவர்களிடம் பாபாவினுடைய இந்த முரளியை பற்றி சில கேள்விகள் கேட்கப்பட்டன. அதற்கு our அளித்த பதில்கள்
Baba was... Okay.
This will help me.
இப்பொழுது தரப்படுகின்றன.
Ah, good, good.
Yeah.
So see, Baba was saying that he was seeing the children that are equal to him.
முதல் கேள்வி, Baba தனக்கு சமமான குழந்தைகளை பார்க்கிறேன் என்று முரளியில் கூறினார். சில பிரம்மா குமாரர்களும் குமாரிகளும் பாபாவை போல இருக்க விரும்புகிறார்களே தவிர பாபாவிற்கு சமமாக ஆக விரும்புவதில்லை.
Many BKs can't relate to being equal to Baba.
இரண்டிற்கும் உள்ள வேறுபாடு என்ன? நாம் பாபாவிற்கு சமமாகிறோமா, இல்லை அவரை போல் ஆகிறோமா என்பதுதான் கேள்வி.
They say, like Baba, like Baba. Are we going to become like Baba or equal?
அதற்கு Didi தந்த பதில் என்னவென்றால்,
There's a difference.
See, equal means the strength increasing.
சமம் என்றால் வலிமை அதிகரிக்கின்றது என்று பொருள். நாம் பாபாவிற்கு சமமாக ஆவதில்லை.
Sometimes, for example, it's like, but it is not equivalency,
பாபாவை போல இருப்பதற்கும் பாபாவிற்கு சமமாக இருப்பதற்கும் வித்தியாசம் உள்ளது.
quality.
உதாரணமாக பண்புகளை எடுத்துக்கொள்வோம்.
So Baba is knowledgeful.
Baba ஞானம் நிரம்பியவர், நாமும் ஞானம் நிரம்பியவர்கள் ஆகிறோம்.
So I become knowledgeful. I cannot become, Baba is bodiless.
பாபாவிற்கோ உடல் இல்லை. நானும் அவரை போல் உடல் இல்லாமல் இருந்தேன்.
I am like him, I am bodiless.
இப்போது உடலில் இருக்கிறேன்.
Like him, I am equality, but I am not equal to him.
அவருக்கு நான் சமம் அல்ல. ஏனெனில் நாம் நிறைய பொறிகளில் மாட்டிக்கொண்டிருக்கிறோம்.
Why I am not equal to him?
என்னுடைய தரம் இப்பொழுது குறைந்து கொண்டே செல்கிறது.
Because I become trapped in other things.
எனது சலனங்கள், விருப்பங்கள், எனது தாக்கங்கள், நானும் மற்றவர்கள் மீது தாக்கங்களை ஏற்படுத்துகிறேன்.
And that quality decreases my quality, my desires, my temptation again, my influence on others, and others influence on me.
அவர்களாலும் தாக்கங்களுக்கு நான் உட்படுகின்றேன். உதாரணமாக பிரம்ம பாபா ஒரு சக்தி வாய்ந்த நிலை கண்ணாடி போல் இருந்தார்.
And while Baba is really such Brahma Baba, for example,
our குழந்தைகளின் செயல்களை பாராட்டுவார். ஆனால் அவர்களின் தாக்கத்தில் வரமாட்டார்.
such a powerful mirror
அவர் ஆன்மீகத்தில் நாம் எதுவரை பயணித்திருக்கிறோம், எந்த நிலையை அடைந்திருக்கிறோம் என்பதை
that he appreciates the children's action, but he not
தெளிவாக கண்ணாடியைப் போல் காட்டினார், உணர வைத்தார். எவ்வளவு கீழான நிலையில் நாம் இருக்கின்றோம்.
this one and that one.
நாம் குரங்குகளைப் போல் ஆகிவிட்டோம் அல்லவா?
And make us see that how we had reached
Darwin கூறினார், குரங்குகள் தான் நமது பூர்வீகங்கள் என்று.
lowest level,
பூர்வீக ஆத்மாக்களாகிய நாமும் இப்போது குரங்குகளைப் போல் ஆகிவிட்டோம்.
but we became, I think this is what.
Baba நம்மை குரங்கிலிருந்து ஆலயங்களில் அமரும் தகுதியுடைய மூர்த்திகளாக மாற்றுகிறார் அல்லவா? பாபாவிற்கு சமம் என்றால் கருணை, அன்பு, அமைதி, மன்னித்தல், ஏற்றுக்கொள்ளுதல், ஊக்குவித்தல், மற்றவர்களை பாராட்டுதல், உற்சாகப்படுத்துதல் போன்ற பண்புகளை நாமும் பிரதிபலிப்பதாகும். ஆனால் நாமோ பயத்தில் வந்து மற்றவர்களின் ஊக்கத்தை, உற்சாகத்தை குறைத்து விடுகின்றோம். கடினமாக உழைப்பவர்களை கூட நாம் பாராட்டுவதில்லை. மாறாக எள்ளி ஏளனம் செய்கின்றோம். பாருங்கள், எவ்வளவு கடினமாக உழைக்கிறார்கள். சிவபாபாவிற்கு உடலோ இல்லை, அவரிடம் விகாரங்களும் இல்லை, அகங்காரமும் இல்லை.
சமம் என்றால் பிரம்ம பாபாவும் முயற்சி செய்து ஃபரிஸ்தா நிலையை அடைந்தார். இடையிடையே மௌனத்தை அபியாசம் செய்தார். பந்தனத்தில் மாட்டிக்கொள்ளவில்லை. ஃபரிஸ்தா நிலையில் இருந்து உடல் மூலமாக காரியம் செய்தார். அவர் புகைப்படங்கள் எடுக்கக்கூட பொதுவாக யாருக்கும் அனுமதி தரவில்லை. ஆத்மாவின் புகைப்படத்தை எடுக்க முடியுமா, எடுக்க முடியாதல்லவா என்று கேட்பார். சிலர் வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிற்கு வந்து அப்பொழுது பிரம்ம பாபாவை சந்திக்க வந்திருக்கிறார்கள் என்றால் அவர்கள் பற்றில்லாமல் ஞாபகார்த்த புகைப்படம் எடுக்க விரும்புகிறார்கள் என்றால் அதை பாபா அனுமதித்தார். குழுக்களை சந்திக்கும் புகைப்படங்களுக்கு பாபா அனுமதி தந்தார். ஆனால் தனிநபர் எடுத்த படங்களுக்கு பாபா அனுமதி தரவில்லை. சில நேரங்களில் பிரம்ம பாபாவின் கையை பிடித்து கொண்டு ஆன்மீக போதையில் சில குழந்தைகள் நடக்கும் நேரத்தில் பாபா கேட்பார், நீங்கள் யாருடைய கையை பிடித்து கொண்டு நடக்கிறீர்கள் என்று. இவ்வாறு அவர் மேலே இருக்கும் சிவபாபாவை எப்பொழுதுமே அவர்களுக்கு ஞாபகப்படுத்திக் கொண்டே இருந்தார். யார் நம்மை பாராட்டுகிறார்களோ, நேசிக்கிறார்களோ அவர்களை சார்ந்து இருக்க நாம் விரும்புகிறோம். சிவபாபா யாரையும் சார்ந்தோ இருப்பதில்லை. ஆனால் பிரம்ம பாபா அனைவரையும் சுதந்திரமானவர்களாக மாற்றினார். மேலும் தன்னுடைய சுய மரியாதையையும் மதிப்பையும் விட்டுவிடவில்லை. சிவபாபாவை போல அவரும் மதிப்பிற்குரியவர் என்பதை தெளிவுபடுத்தினார். பிரம்ம பாபா பற்றற்று இருக்கும்போது சிவபாபா பிரம்ம பாபாவை பாராட்டுவார். பிரம்ம பாபா இல்லாமல் என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்பார். ஒரு நாள் முரளியில் கூறினார், பிரம்மா ஒன்றும் இல்லை, அனைத்தும் நானேதான். நான் உங்கள் தந்தை, ஆசிரியர், உங்கள் நேரடி தொடர்பு என்னிடம் இருக்க வேண்டும் என்றார். சில அகங்காரம் உள்ள குழந்தைகளும் இதை கேட்டுவிட்டு நமக்கு பிரம்ம பாபா வேண்டாம், சிவபாபாவை போதும் என்று கருத ஆரம்பித்தார்கள். பிரம்ம பாபாவின் அறிவுரைகளையும் போதனைகளையும் அவர்கள் உதாசீனப்படுத்த ஆரம்பித்தார்கள். எனவே சிவபாபாவிற்கும் பிரம்ம பாபாவிற்கும் இந்த அற்புத ஒரு விளையாட்டு நடந்து கொண்டே இருந்தது. ஒருவருக்கொருவர் அவர்கள் ஆதாரமாக இருந்தாலும் பற்றில்லாமல் இருந்தார்கள். ஒரு தடவை பிரம்ம பாபா சிவபாபாவை மகிமை செய்தார். நான் எவ்வளவு பாக்கியசாலி, சிவபாபா இல்லாவிட்டால் இந்த குழந்தைகள் எல்லாம் என்னிடம் எங்கிருந்து வருவார்கள்? பிரஜாபிதா பிரம்மா என்ற பட்டம் கூட எனக்கு எவ்வாறு கிடைத்திருக்கும்? இந்த ஆன்மீக குழந்தைகளிடமிருந்து நானும் முழு கல்பத்திலும் பிரிக்கப்பட்டிருந்தேனே. ஆனால் சிவபாபா கூறுவார், பிரம்ம பாபா இல்லாமல் குழந்தைகளுக்கு எவ்வாறு பாக்கியம் கிடைக்கும்? பிரம்ம பாபா சிவபாபாவை மகிமை செய்தார், சிவபாபாவோ பிரம்ம பாபாவை மகிமை செய்தார். எனவே யார் உயர்ந்தவர், சிவபாபாவா இல்லை பிரம்ம பாபாவா? <laughs> இதற்கு சரியான பதில் நாடகம் என்னும் தாய்தான், டிராமா. நாடகம் என்னும் தாய்தான் உண்மையில் உயர்ந்த தாயாகும். நாடகமே சக்தி வாய்ந்தது. நாடகப்படிதான் சிவபாபா சரியான நேரத்தில் வந்தார் அல்லவா? அவர் சொர்க்கத்திலும் வருவதில்லை அல்லவா? இருவரிடமும் பணிவு வெவ்வேறு உருவத்தில் தென்பட்டது.
பிரம்ம பாபா தர்ம கர்த்தாவாக இருந்தார், அதாவது ட்ரஸ்டியாக இருந்தார். சுய கௌரவம் செய்ததில்லை. நீங்கள் பிரம்மா குமாரர்கள் குமாரிகள், உங்களுடைய இயல்பான குணம் தூய்மையாகும். ஆத்மாக்களாகி நீங்கள் தெய்வீகமானவர்களாவீர்கள், சுதர்சன சக்கரதாரிகள். அனாதி காலமாக நீங்கள் சிவபாபாவினுடைய குழந்தைகள். உங்களை நீங்களே பாருங்கள், எவ்வளவு உயர்ந்தவர்கள் நீங்கள், எவ்வளவு தூய்மையானவர்கள் நீங்கள். அவருக்கு சமமாக அவரைப் போல நான் அவரது முன்னேற்றம் வழியை விரும்புகிறேன். அவருக்கு சமமாக அவரைப் போல நான் அவரது முன்னேற்றம் வழிமுறையை விரும்புகிறேன். அதன் மூலம் சமமாகின்றேன். உடலை மறந்து பணிவாகி பாபாவிடமிருந்து அடைந்ததை மற்றவர்களிடம் பகிர்ந்து மேலும் அவர்களை பாராட்டுவதிலும் சிவபாபாவையும் பிரம்ம பாபாவையும் போல் நாம் ஆக வேண்டும். ஆனால் பண்புகளில் பாப்தாதாவிற்கு சமமாக ஆக வேண்டும் என்பதுதான் இந்த முதல் கேள்விக்கு பதிலாக இருந்தது. அடுத்த கேள்வி, பாபா கூறுகிறார், எல்லா சக்திகளையும் நேரப்படி சேவையில் நீங்கள் உபயோகப்படுத்துங்கள் என்று. சகிப்புத்தன்மை, அதாவது டாலரன்ஸ் மற்றும் ரியலைசேஷன், அதாவது உணர்தலும் இருந்தால் தடங்கல்களுக்கு உங்களிடம் வர தைரியம் இருக்காது என்று இதை விளக்கி கூறுங்கள். இன்றைய முரளியிலும் இவைகள் கூறப்பட்டன அல்லவா? சகிப்புத்தன்மை முக்கியமானது. இதன் மூலம் பொறுமை சக்தியும் அதிகரிக்கும். உணர்தலும் இரண்டு வகைப்படுகிறது. ரியலைசேஷன் இரண்டு வகைப்படுகிறது. ஒன்று, உணர்ந்த பிறகு நான் மனச்சோர்வு அடைந்து விடுவேன். மற்றொன்று, உணர்ந்த பிறகு எனது அகங்காரமும் சில வேளைகளில் அதிகரித்து விடுகிறது. எனவே இவ்வாறு நான் நினைக்க வேண்டும். என்னிடம் இருக்கும் சக்திகள் மற்றும் குணங்கள் நான் பாபாவிடமிருந்து தான் அடைந்தேன். நான் அவருடைய கருவி என தன்னை கருத வேண்டும். பக்தியிலோ நான் பாவி, கீழானவன், உங்களுடைய கால் தூசி என்றெல்லாம் கூறி வந்திருந்தோம். இது நம்மில் சுயமரியாதையை உருவாக்குவதில்லை. இப்போது நமக்கு ரியலைசேஷன் வந்திருக்கிறது, அதாவது உணர்தல் வந்திருக்கிறது. நானோ கடவுளுடைய குழந்தை, சுதர்சன சக்கரதாரி ஆவேன். நான் தெய்வீக குலத்தை சேர்ந்தவன், நான் தேவதையாக ஒரு காலத்தில் இருந்தேன். இதுவே எனது பர்சனாலிட்டி, அதாவது ஆளுமை ஆகும். எனவே ஒன்று சுத்தமான அபிமானம், மற்றது அசுத்த அபிமானம் ஆகும். எனவே சுத்தமான அபிமானத்தில் வந்து பாபாவிடமிருந்து பெற்றவைகளை தனக்காகவும் மற்றவர்களுக்காகவும் காரியத்தில் ஈடுபடுத்த வேண்டும். நாம் அறங்காவலர்கள் ஆவோம், அதாவது ட்ரஸ்டி ஆவோம். பாபா தந்ததை தன்னுடையது என்று கருதினால் அதுவும் நேர்மை ஆகாது அல்லவா? எல்லா குழந்தைகளும் மிகவும் அழகானவர்கள். ஆன்ம உணர்வு இருக்கிறது, சேவை மனப்பான்மையும் உள்ளது. சகிப்புத்தன்மையை பற்றி நினைக்கும் போது எனக்கு தேங்காயும் ஸ்ட்ராபெரியும் நினைவுக்கு வருகிறது. தேங்காயும் ஒரு விதத்தில் ஒரு வகை பழம்தான். அதுவோ கடினமானது. தூக்கி தரையில் அடிக்கலாம், அதை இரண்டாக உடைக்கலாம். உடைத்த பிறகும் அது இளநீரை தரும், புன்முறுவல் செய்யும். வெள்ளையாக இருக்குது, நல்லா புன்முறுவல் செய்து அப்படின்றாங்க.
அனைவரும் இதை உண்ண விரும்புவார்கள். ஆனால் ஸ்ட்ராபெரி அழகாக இருக்கும், அதை நசுக்கி விடலாம். அதனால் சிறிது அழுத்தத்தை கூட தாங்க முடியாது. மற்றவர்கள் என்னை விமர்சனம் செய்வார்கள், அவர்கள் கருத்துக்களை திணிப்பார்கள், திருத்தங்கள் செய்வார்கள், என் மீது அதிகாரம் செலுத்துவார்கள், அவர்கள் வழிப்படி நடக்க சொல்வார்கள். எனவே நான் அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் எதிர்மறையான அதிகாரத்தை என் மீது செலுத்தினால் அது அவர்களுடைய பண்பு நலன் மற்றும் நடத்தையாகும். நான் அடிமையாக கூடாது அல்லவா? நான் சுயமரியாதை உள்ளவன், புத்தியை இழந்து விடக்கூடாது. சுயமரியாதையை மறந்து விடுவதால் தான் நம்மால் சகித்துக் கொள்ள முடிவதில்லை. இதுவே இதனுடைய ரகசியமாகும். சாட்சியாகி நான் பாபாவின் ஞானத்தை உபயோகித்தால் என்னில் சகிப்புத்தன்மை அதிகரிப்பதை நான் உணர்வேன். ஒருபோதும் பாபா தந்திருக்கும் சக்திகளை மறந்துவிடக்கூடாது. பாபா நிறைய பட்டங்கள் நமக்கு தந்திருக்கிறார். அந்த பட்டங்களின் மற்றும் நற்குணங்களின் மாலையை நாம் தயார் செய்து அணிந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக நான் ஒரு தூய அன்னப்பறவை என்ற நினைவு அழுக்கான நம் இதயத்தை பரிசுத்தமாக ஆக்கிவிடும். நாம் அசுத்தங்களை விட்டு விடுவோம். அப்போது நாம் பாபாவை அன்பாக நினைவு செய்யலாம். துக்கமாக மனசோர்வோடு புகார் செய்து கொண்டு பாபாவை நினைப்பதை விட்டுவிட்டு இப்போது நான் தூய்மையாகி அன்போடு பாபாவை நினைக்க ஆரம்பிப்பேன். மற்றவர்களின் குப்பைகளை நான் இப்போது சேகரிப்பதில்லை. நான் மகிழ்ச்சியாக இருக்கும்போது பாபாவும் என் மூலம் சேவை செய்வார் அல்லவா? அடுத்த பட்டம் நான் ஒரு வைரம் என்பதாகும். சிவபாபாவும் பிரம்ம பாபாவும் என்னை வைரம் என்று அழைக்கிறார்கள். மற்றவர்களும் என்னை கல்புத்தி உடையவன் <laughs> என்று கூறுகிறார்கள். ஒரு காரியத்தையும் எந்த ஒரு ஏற்பாட்டையும் செய்ய முடியாதவன் என்கிறார்கள். இது அவர்களுடைய காணும் விதமாகும், அவர்களின் கோணமாகும். வைரத்தின் மதிப்பு எங்கிருந்தாலும் குறைவதில்லை அல்லவா? எந்த ஒரு ஆபரணத்திலும் அது பதிக்கப்படலாம் அல்லது இணைக்கப்படலாம். எனவே என்னுடைய மதிப்பை நான் இழந்துவிடக் கூடாது. என்னிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது, நீங்கள் லண்டனை விட்டுவிட்டு இங்கு ஏன் வந்திருக்கிறீர்கள், உங்களுக்கு இது நன்றாக படுகிறதா என்று. அதற்கு நான் கூறினேன், முதன் முதலில் நான் லண்டனில் இருந்தபோது முதலில் ஒரே ஒரு அறைதான் இருந்தது. ஸ்டோர் ரூம் தான் என்னுடைய பெட்ரூமாகவும் இருந்தது. ஜன்னல் இருக்காது, கதவு இல்லை, திரைசீலை மட்டுமே தொங்கிக் கொண்டிருக்கும். அருகில் பொது கழிப்பறை இருந்தது. தனி சமையல் அறையும் இல்லை. வரவேற்பு பகுதியும் சமையலும் அருகருகே இருந்தன. எனவே பாபா அறை, வகுப்பறை அனைத்தும் ஒரே அறையிலும் இருந்தன. சில நாட்களுக்கு முன்னால் ஒருவருடைய வீட்டில் ஒரு பெரிய ஆசிரியரை சந்தித்தேன். அவர் இந்தியாவிலிருந்து வந்திருந்தார். அவர் கேட்டார், லண்டனை விட்டுவிட்டு வந்திருக்கிறீர்களே, உங்களுக்கு மனசோர்வு ஏற்படவில்லையா என்று. நான் கூறினேன், ஏன், இது பெரிய இடம். அங்கும் நான் ஓய்வில்லாமல் சேவை செய்தேன். இங்கும் அவ்வாறே ஓய்வில்லாமல் சேவை நடைபெற்று வருகிறது. வைரம் எங்கிருந்தாலும் அதன் மதிப்பு குறைவதில்லை அல்லவா? கிரீடத்தில், மோதிரத்தில், கழுத்து மாலையில் எங்கிருந்தாலும் வைரத்தின் மதிப்பு ஒருபோதும் குறையாது அல்லவா? பாபா என்னை வைரம் என்கிறார். பாபா என்னும் தங்கம் நான் அவரில் பதிக்கப்பட்டிருக்கும் வைரம். எனவே எனக்கு எந்த குறையும் இல்லை என்றேன்.
இந்த கேள்வி கேட்ட சகோதரியிடம் வந்து அற்புதமான பதில் என்றார். இவ்வளவு இந்த கேள்விகளுக்கு நாம் அடைந்த விளக்கமான இந்த பதில்கள் பாபா நமக்கு தந்த பட்டங்களை நினைவு செய்தால் அதுவே நம்மை மாயையை வெல்ல வைக்கும் என்ற உணர்தல் வேண்டும் என்று கடைசியில் சகோதரி அவர்கள் கூறினார். ஆகவே இந்த விளக்கங்களை வைத்து நாம் பாபாவுடைய முரளியை நினைவு செய்தால் இந்த முரளியை ஒருபோதும் நாம் வாழ்வில் மறக்கவே முடியாது. ஓம் சாந்தி.